சாப்பாடு சரியாக வந்து கவனிக்கிறதுல ரெண்டு பேரும் சொத்தை பிரித்து கொடுக்கும்போது நாமளும் ஒரு பங்கு வச்சிருந்தா நம்மளுக்கும் ஒரு மரியாதை இருந்திருக்குமேன்னு அப்பதான் அவர் நினைக்கிறார். என்ன என்னைக்குமே சொல்றேன், நம்ம சம்பாதிச்ச சொத்துல நீங்க இருக்கிற வரைக்கும் உங்களுடைய உரிமையாகவே இருக்கட்டும். அதுக்கப்புறம் அவங்க எடுத்து போறாங்க எப்படிங்க, அப்புறம் போய் ஒரு பத்து ரூபாய்க்கு போய் அவங்கள்ட்ட கெஞ்சிருக்கூடாது.
இதுக்கு மட்டும் கைதட்டுங்க. எத்தனை நாளைக்குன்னு பார்க்குறேன்.
இப்ப காசி யாத்திரை போனாலும் ஒருத்தர் விருப்பப்படாரு, மகனே நான் காசிக்கு போறேன்டா குணா, உனக்கு என்ன கேடு, வயசான காலத்துல பேசாம உட்காந்துக்கிட அப்படிம்பான். நம்ம கிட்ட காசு இருந்தா நம்ம போயிட்டு வரலாம்ல, ஒரு புண்ணியத்துல கடைசி காலத்துல அப்படி போயிட்டு வரலாம். அது மாதிரி சரின்ட்டு இவர் ஒரு நண்பர்கிட்ட போய் சொன்னாரு, இந்த மாதிரி ரெண்டு மகனும் மருமகனும் கவனிக்கிறதுல நான் என்ன பண்றது அப்படின்னு. அவர் ஒரு யோசனை சொல்லி கொடுத்தார், கொஞ்சம் சில்லற பணமும் கொடுத்தார். உடனே இவர் வந்து இப்ப பெரிய மருமக வீட்டுல சாப்பாடு இந்த மாசம். இவர் கதவை சாத்திக்கிட்டு ஒரு வெண்கல பாத்திரம் அதுதான் சாப்பாடு. இப்படி ஒன்னொன்னா எண்ணி போடுறாரு காசு, அந்த வெள்ளி காசு எண்ணி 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 போடுறாரு. மருமக சாப்பாடு கூப்பிட வந்து கதவை திறந்து இப்படியே ஒட்டு வச்சு கேட்குறாரு, நூற்றி நூற்றி இரநூத்தி எட்டு, ஓ இரநூத்தி எட்டு வெள்ளி ரூபா வச்சிருக்காரு. ஆஹா, அப்போ அவருக்கு பின்னால் நமக்கு தானே சேரும், நம்ம கொஞ்சம் நல்லா கவனிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா, மாமா ஏன் இப்படி உடம்பு இழைச்சி போயிருக்குது, நல்லா சாப்பிடுங்க அப்படின்னு பருப்போட நெய் பொரியல் பதார்த்தம் நிறைய வேணும், போதும் போதுங்கிற அளவு சாப்பாடு போடுதான். அடுத்து இந்த மாதம் போச்சா அடுத்த மாதம் சின்ன மருமக வரா. வந்தோடனே இவன் வந்து கதவை தே கதவை சாத்திட்டு தான் என் மருமக வரான்னு தெரியுது. உடனே அதை வெங்கல பாத்திரம் காசை திருப்பி எண்ணி எண்ணி போடுறாரு. இப்போ ஐநூற்றி ஒரு ரூபா காசு கேட்குது ஒரு கணக்கு இவளுக்கு. ஆஹா, நமக்கு தெரியாமல் நம்ம மாமனார் இவ்வளோ பணம் சேர்த்து வச்சிருக்காரா, கடைசியில் நமக்கு தானே அது கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, மாமா கதவை திறங்க, சாப்பாடு நேரமாச்சு, இன்னைக்கு சனிக்கிழமை, நீங்கள் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும், வாங்க வாங்கன்றா. உடனே எண்ணெய் தேய்ச்சி விட்டு புது துணியெல்லாம் கொடுத்து கொடுத்திக்க சொல்லிட்டு அதுக்கப்புறம் பலகாரம் பட்சணத்தோடு சாப்பாடு நிறையா பண்ணி போட்டு திருப்தியாக சாப்பிட்டுட்டு வந்து உட்காந்துருக்காரு. இப்படியே மாற்றி மாற்றி ஒவ்வொரு மாதமும் ரெண்டு மருமகனை கவனிக்க ஆள் கொஞ்சம் இப்போ நல்லா இப்படி ஆகி போயிட்டார். உடனே திடீர்னு ஒரு நாள் இவர் மண்டையை போட்டார், முடிஞ்சு போச்சு அவர் கதை. அப்புறம் ரெண்டு மருமகனும் புருஷன் கூப்பிட்டு சொன்ன உடனே உடனே அவங்க அப்பா வெளியே கொண்டாந்து அந்த ரூமை வந்து பெரியவன் ஒரு பெரிய பூட்டா போட்டு போடுறான் அந்த வீட்டுக்கு. சின்ன ம சின்ன மகன் இன்னொரு போட்டு எடுத்து பக்கத்துலேயே போடுறான்.
அதுக்கப்புறம் செய்ய வேண்டிய இதெல்லாம் எடுத்து செய்கிறாங்க. செஞ்சு பெரிய மகன் என்ன பண்ணுறான், எங்கள் அப்பனை நான் தான் அடக்கம் பண்ணுவேன். பெரிய தேராக பண்ணிவிட்டான். பெரிய தேர்னா ஒரு இருபது பேர் சேர்ந்தாலும் தூக்க முடியாது. வான வேடிக்கை என்ன, தேர் என்ன, சிறப்பு என்ன, மாலை என்ன, மரியாதை என்ன. சின்னவன் பார்த்தான், எங்கள் அப்பனை நான் தான் அடக்கம் பண்ணுவேன். அவன் ஒரு தேர் தயார் பண்ணிட்டான். அவன் ஒரு தேர் தயார் பண்ணி வாழை மரம் கட்டி தேரெல்லாம் அலங்காரம் பண்ணி பெருசாக அதுவும் ஒரு பத்து பதினஞ்சு பேர் தூக்குற மாதிரி. இப்போ இளவுக்கு வந்தவங்களாம் நினைக்கிறாங்க, என்னது ரெண்டு தேர், ஒரு ஆள் தானே செத்தான் அப்படின்னு நினச்சி நான் நான் தான் எங்கள் அப்பனை கொண்டு போவேன். பெரிய மகன், சின்ன மகன் இல்லை, நான் தான் எங்கள் அப்பனை கொண்டு போய் அடக்கம் பண்ணுவேன். ரெண்டு பேரும் சண்டை வந்துருச்சு. அப்போ சொந்தக்காரங்களாம் கூப்பிட்டா, ஏன்டா சண்டை போட்டுக்கிறீங்க, செத்தவன் கொப்பன் ஒருத்தன், நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறீங்க, இங்கே பாரு, பொதுவாக நாங்கள் ஒரு யோசனை சொல்கிறோம், என்ன ரெண்டு தேரையும் ஒன்றா சேர்த்து கட்டுங்கடா. கட்டி இந்த தேரில் பாதி உடம்பு அந்த தேரில் பாதி உடம்பு மாதிரி எடுத்து உங்க அப்பனை தூக்கி வைங்க. அதே மாதிரி வச்சாங்க. இப்போ தூக்குங்கடா. உடனே வானம் வேடிக்கை என்ன, பட்டாசு என்ன, கொளுத்தான் அப்படியே சேமா வாரப்பா. உயிரோடு இருக்கும்போது நல்லா கவனிக்காம செத்த உடனே எத்தனை தேர், எத்தனை பட்டாசு, எத்தனை வானம் அப்படி பேசிக்கிறாங்க ஜனங்க. அப்புறம் கொண்டு போய் எல்லாம் அடக்கம் பண்ணிட்டு பதினாறாவது நாள் காரியமெல்லாம் முடிஞ்சு போயிட்டு அப்புறம் அண்ணன் தம்பி வந்தாங்க, பூட்டை திறந்தாங்க. அப்போ இந்த ரூமை திறந்து ஆளுக்கு ஒரு பூட்டு போட்டிருக்காங்களே, ரெண்டு பேரும் திறந்து எடுத்தாங்க. உள்ளே போய் அப்போ வந்து எண்ணி வச்சாருன்னு சொன்னாரே, அந்த காசு எங்கே இருக்குன்னு தேடுறாங்க. பார்த்தா அந்த காசை வந்து அவன் உயிரோடு இருக்கும்போதே அவன் நண்பர்கிட்ட திருப்பி கொடுத்துட்டாரு இருந்தார் சாகிறதுக்கு முன்னே. இப்போ அந்த வெங்கல பாத்திரம் மட்டும்தான் இருக்குது. சரின்ட்டு அப்புறம் எங்கேயே நம்ம அப்பா ஒளிச்சு வச்சு போயிருக்காண்டா, ஒருவேளை பூமியில புதைச்சி வச்சிருப்பானோ, கடப்பாறை எடுத்து பூமியை தொடணும், அறையவே பூமியை. அப்புறமா இதையும் காணோட, ஒருவேளை செவுத்துல மறைச்சு வச்சிருப்பானடா அப்படின்னு சொல்லி செவுத்தை அடிக்கிறாங்க. மொத்தத்தில் அந்த வீடே இடிச்சுட்டாங்க. அப்புறம் தேடி பார்த்தா, ஏய் நம்ம ரெண்டு பேர்த்தையும் நம்ம அப்பா நல்லாவே ஏமாத்திட்டாங்க, நல்லா சாப்பாடு வாங்கி சாப்பிட்றதுக்கு இப்படியெல்லாம் ஏமாத்திட்டு இருக்கிறான் அப்படின்னு நம்ம ரொம்ப ஆசைப்பட்டோம், பேராசைப்பட்டோம், பெருநஷ்டமாக போச்சு போடா அப்படின்னு ரெண்டு பேரும் அதுக்கப்புறம் அவங்க அவங்களுடைய கொடுத்ததை வாங்கி வச்சுக்கிட்டு எப்படியோ காலத்தை ஓட்டுறாங்கன்னு வச்சுங்க. அது மாதிரி உலகத்தில் எல்லாம் இருந்தால் தான் கவனிப்பு, நம்மக்கிட்ட இருந்தால் தான் கவனிப்பு, இல்லைன்னா இல்லை. நான் முன்னே ஒரு நாள் தீர்த்த யாத்திரை சொன்னேன்ல, அப்பங்கிட்ட கொஞ்சம் நல்லா வசதியாக இருந்தால் செத்த உடனே மகன் என்ன பண்ணுவான், ரெண்டு அடி உயரத்துக்கு ஒன்னே முக்கால் அகலத்துக்கு பிரேம் போட்டு அப்பனுடைய படத்தை மாட்டி வச்சு தினம் விடிவெள்ளி பூ மாலை பூவெல்லாம் போட்டு கற்பூரம் இது பண்ணுவான்.
கொஞ்சம் பணம் கம்மியாக இருந்தால் கொஞ்சம் வெள்ளையும் பிரேம் போட்டு அப்படியே மாட்டி வச்சு அப்புறம் விடிய வெள்ளி விளக்கு ரெண்டு பூ போட்டு அர்ச்சனை பண்ணுவான். படம் மட்டும் இருக்குது, ஆனால் பூசை இது இதெல்லாம் கற்பூரம் அதெல்லாம் கிடையாது. ஆனால் அப்படின்னு அவன் செஞ்சு அதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டால், கடன் இல்லாமல் செஞ்சுட்டு போயிருக்கான். இவங்களோட சொத்து இல்லை, ஆனால் கடன் இல்லாமல் செஞ்சுட்டு போயிருக்கான். அதுக்காக அது எதுவுமே இல்லைன்னு சொன்னால் ஒருத்தன் சொல்லுவான், எங்கள் அப்பா எப்போ செத்தான்னு எனக்கு என்ன தெரியும், ஒரே வார்த்தையில முடிச்சுட்டு போயிடுவான். உலகத்தை கலியுகத்தில் பார்த்தீங்கன்னா இப்படி தான் நடக்குது. நான் பாரதம் சொன்ன பூர்வெல்லாம் நாம் ஒரு கதை சொன்னோன்னா நீங்கள் எங்களுக்கு தான் சொன்னீங்கன்பாங்க. உங்களுக்கு நான் சொல்லலை, பொதுவாக இப்படி நாட்டில் நடக்கிறது பொதுவாக தான் சொல்கிறேன்னு அப்படிம்பாங்க. அதுபோல் அப்படிப்பட்ட வகையில் நிறைய பேர் அவங்க குறைய சொல்லுவாங்க, எங்கள் வீட்லேயும் இப்படி தாங்க நடந்துச்சும்பாங்க. ஆக பொத்தம் பார்க்கும்போது இந்த அனுபவத்தையெல்லாம் நம்ம கேட்கும்போது அதுக்காகவே ஒரு நூல் ஒன்று எழுதி வச்சேன், என்னென்னா அச்சிடலை. அப்படிப்பட்ட வகையில் பார்க்கின்ற போது அந்த மாதிரி பேராசையினாலே இந்த துரியோதனன் இந்த இடத்துல இவர்களெல்லாம் இருக்கிற இடத்தையெல்லாம் தூண்டிவிட்டு எல்லாரையும் மாள வைத்து சகுனியும் சாக வைத்து தன்னந்தனியாக நின்று கொண்டிருக்கிறாங்க. அப்புறமா யாருக்கும் தெரியாம போறான் துரியோதனன். கொஞ்சம் தொலைவா இருக்கக்கூடிய நடந்தான், மறைஞ்சிருந்த ஒரு இடம் தேடினா அப்போ ஒரு இடத்துல அடர்ந்த வனம் பகுதி, அந்த தண்ணீர் நிறைந்ததில் அவங்க ஒரு மடுவும் மணல் தடமும் இருந்தான். இது வந்து இப்ப இந்த இந்த குளம் இவன் போய் மழ மறைஞ்சிருந்த அந்த மடுவனுடைய பேரு துவைப்பாயனம். அதாவது பாகிஸ்தான்ல காந்தகார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மாநிலம் இருக்கு, மாவட்டம். அந்த இடத்துல இந்த குளம் இன்னைக்கு இருக்குன்றாங்க. காந்தகார், கந்தகார் அது சொல்லுவாங்க. அந்த குளம் இன்னைக்கு இருக்கான். அதுல போய் மறைஞ்சிருக்கான். எதுக்கு மறைஞ்சிருக்கான்னா, ஏற்கனவே ஒரு முனிவர் சொல்லி கொடுத்த சஞ்சி மிருத்த சஞ்சீவி மந்திரத்தை உச்சரித்து இறந்து போனவர்களையெல்லாம் உயிரிழப்பதற்காக அதுல போய் மறைஞ்சிருக்கான். சரி, இப்ப இவங்க தேடுனா கிடைப்பானா? அவன் போய் குளத்துல ஒளிஞ்சிட்டு இருக்கான். செலத்தம்பம்னு பேர். அதான் மூச்சடக்கி தண்ணிக்குள்ளேயே இருக்கிறது. இது பேர் செலத்தம்பம். தம்பத்திலே எட்டு வகை இருக்குது, அதுல செலத்தம்பம் இது. அயனிடை அசுரர் குரு பெறலுற்றது அவன்பால் முன் கயமுனி பெற இமையோர் குரு விறகோடு கை கொண்டு பயமுறம் முனிவர்க்கு உரை செய்ததும் பார் மீதே உயர் மறை ஒன்றுளதம் மறையொரு முனி உரை செய்தான். பிரம்மா கிட்ட சுக்கராச்சாரி பெற்றது. சுக்கராச்சாரிட்ட வந்து தியான முதல் நாள் யயாதி கதையில இதான் சொன்னோம். அந்த யயாதி கிட்ட இருந்த அந்த யயாதியினுடைய அதாவது கயன் என்று சொல்லக்கூடியவன் அங்க சுக்கராச்சாரிட்ட வந்து பணிவிடை செய்து அந்த மந்திரத்தை பெற்றுக்கொண்டு போனான்.
அவன் போய் வியாழ பகவான் கூட சொல்லும் போது அவரு அதை தெரிந்து கொண்டு இறந்து போன தேவர்களை எழுப்பி விட்டான். அவங்கிட்ட இருந்து ஒரு முனிவர் கற்றுக்கொண்டு அந்த முனிவர் மூலமாக அவர்கிட்ட இருந்து துரியோதனன் கற்றுக்கிட்டானாம் இதை மிருத்யுசை. அப்ப இவ்வளவு காலம் பதினெட்டு நாள் போர் புரியும் போது இந்த மந்திரத்தை இவன் அப்போவே உச்சரிச்சிருந்தான்னா அன்னைக்கே இறந்து போனவங்களாம் உயிரோடு வந்திருக்கலாம். ஆனா கடைசியில எல்லாத்தையும் இழந்து தன்னந்தனியா இருக்கும்போது அந்த குளத்துல போய் மடிஞ்சோன மறைஞ்ச உடனே தான் இந்த சிந்தனை வருது. உயிர் பெற்ற உயிர் போன அத்தனை பேரும் ஒண்ணு சேர்ந்து பதினோரு அக்னியும் சேர்ந்தா மறுபடியும் போர் புரிஞ்சு அந்த பாண்டவர்களை கொன்று விடலாம் என்ற ஒரு பேராசையினாலே அங்க போயிருந்தான். எப்படியெல்லாம் இருக்குங்கிற போது அந்த நேரத்துல அப்போது அவன் நுழையும் போது அந்த தண்ணிக்குள்ள சஞ்சயங்கிறவன் புரோகிதன் திருதராஷ்டிரன்கிட்டே இருப்பான். வந்தான். சஞ்சயா, போர்க்களத்திலிருந்து தப்பித்து இங்கு எப்படி வந்தாய்? மன்னவரே, வேதவியாசர் அருளால் தப்பித்து இங்க வந்தேன், அவருடைய அருளால் உங்களுடைய இருப்பிடம் தெரிஞ்சு வந்தேன் அப்படின்னா. சஞ்சயனே, இந்த பூமியை ஆள வேண்டும் என்ற பேராசையுள்ள பாண்டவர்களை இங்கே உருட்டி புரட்டி விடுகிறேன். அதனால ஆதியில முனிவரிடம் கற்றுக்கொண்ட அந்த மந்திரத்தை சேவித்து இறந்து போன நம்முடைய படைகளை எல்லாம் எழுப்பி பாண்டவர்களை கொள்வேன். முடியாவிட்டால் உயிரை விடுவேன், இது உறுதி. நீ அதிக நேரம் இங்கே நிற்க வேண்டாம், எதிரிகள் வருவதற்குள் ஓடிவிடு. நான் விரைவாக இந்த மந்திரம் சேவிக்க வேண்டும். நீ போய் எங்களுடைய தாய் தந்தையிடம் சொல்வாயாக அப்படின்னு அந்த சஞ்சயனை விரட்டி விட்டுட்டு அந்த தண்ணிக்குள்ள போய் அந்த கிணத்து அந்த களத்துல அந்த குளத்துல போய் மறைஞ்சிருக்கான். இப்படிப்பட்ட வகையிலே பார்க்கின்ற போது ஒருத்தன் என்ன பண்ணா, இவன் சூழ்ச்சி சூழ்ச்சியில குறுக்கு வழியில வந்து பாண்டவர்களை கொல்ல நினைக்கிறான். ஒரு வியாபாரி ரயில்ல போயிட்டு இருக்காரு மும்பைக்கு, பம்பாயின்னு சொல்லக்கூடிய மும்பைக்கு. அதுல ஏசியில போயிட்டு இருக்காரு, ஏசி பெட்டியில. உடனே போகும்போது கூட ஒருத்தன், அவன் ஒரு திருடன், அவனும் மும்பைக்கு போறான். இவருக்கு பக்கத்துலேயே சீட்டு ரிசர்வ் பண்ணியிருக்கான். போனான். போன உடனே வியாபாரியா இருக்காரு, இவருக்கு நிறைய பணம் இருக்கும், இவர் ராத்திரி தூங்கும்போது அடிச்சுட்டு போயிடலான்னு அவன் நினைக்கிறான். அவர் நல்லா தூக்கத்தை பார்த்து அவர் பைய, அவர் சூட்கேஸு எல்லாத்தையும் சோதனை பண்ணி பார்த்தா பணம் அவர்கிட்ட எதுவும் இல்லை. சரி, காலையிலேருந்து அவர் என்ன பண்றாரு, அவனுக்கு முன்னாடியே எவ்வளவு பணம் இருக்குன்னு எண்ணி பார்க்குறாரு. எப்படிடா இது, நான் ராத்திரி பூரா சல்லடை போட்டு சலிச்சு தேடுறோம், பணம் இருக்கிற இடம் தெரியல, நமக்கு முன்னாலே எடுத்துட்டு இந்த வியாபாரி பணம் என்றானே அப்படின்னு சொல்லிட்டு ம் என்னடா குழப்பமா இருக்கு. அப்புறமா பார்த்தா அன்னைக்கு தூங்குற அன்னைக்கு திருப்பியும் போய் சோதனை பண்றான் இந்த திருடன். எங்கெங்க இருக்கிற எல்லா இடத்துலையும் சோதனை பண்ணா மறுபடியும் அவனுக்கு பணம் கிடைக்கல. அன்னு அடுத்த நாள் காலையிலேயே வந்து அவனுக்கு முன்னாலே எடுத்து பணம் எத்தனை எத்தனை ஆயிரம் இருக்குது, எத்தனை லட்சம் இருக்குன்னு என்றார். ஆஹா, இது என்னடா இந்த மாதிரி இப்போ எங்கே மறைச்சி வச்சிருப்பான், காலையில் நமக்கு முன்னாடி என்றான் அப்படின்னு சொல்லி ஒரு நாள் திருடன் சந்தேகத்தை கேட்டான். ஏங்க ராத்திரி பூரா உங்களை சோதனை பண்ணேன், உங்கள் சூட் கேஸு பெட்டி உங்கள் பாக்கெட்டு எல்லாம் தான் சோதனை பண்ணேன், பணமே கிடைக்கல. ஆனால் இப்போ வந்து நீங்கள் எனக்கு முன்னாடி என்றீங்க, காலையில் பார்த்தா எங்கே மறைச்சி வச்சிருப்பீங்க நீங்கள்? வேற ஒன்றும் இல்லை, உன்னுடைய தலையணைக்கு அடியில் தான் அதை நான் மறைச்சி வச்சிருந்தேன். யாருமே அடுத்தவங்களை சோதிப்பாங்க, தன்னை சோதிக்க மாட்டாங்க. அதனால தாண்டா அதை எடுத்து உனக்கு முன்னால் என்னன்னா, மனுஷங்க ஐயா நான் உங்களை திருட தான் வந்தேன், ஆனால் எனக்கு ஒரு நல்ல புத்தியை கொடுத்தீங்க, வேண்டாம் வேண்டாம் இனிமேல் அந்த வே அந்த பொருளே எனக்கு வேண்டாம்னு சொல்லி மன்னிப்பு கேட்டாங்க. அது மாதிரி வஞ்சகமான முறையில் கம்பின் துவந்து புலனைந்து கலக்கமான வெம்பி தடங்கி மனம் சித்தோடு மேவல் கூற தம்பித்ததோய திடை வாயு தம்ப மாத கும்பித்த ஞான பெருந்தீபம் கொளுத்தினானே. நீருக்குள்ள பத்மாசனம் வைத்து இருகரத்தாலும் மூக்கை பிடித்து உச்சியை தொட்டு இருதய ஸ்தானம் மார்பு நாபி இவைகளையெல்லாம் பரிசித்து அனுஷ்டாவும் இதெல்லாம் முடித்து கொண்டு அதை மந்திரத்தை உச்சரம் பண்ணான். தம்பத்திலே எட்டு வகை இருக்கு. அக்னி தம்பம் அக்னியை கட்டுறது, வாயு தம்பம் காற்றை அடக்குவிப்பது, திட்டி தம்பம் விஷத்தை அடக்கும், வாக்கு தம்பம்.